அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்பு தீபம். இந்த உப்பு தீபம் அப்படிங்கிறது யாரெல்லாம் ஏற்றலாம், அதே போல் இந்த தீபத்தை நாம் ஏற்றுவதால் நமக்கு ஏதாவது ஆபத்து வருமா, உப்பு தீபம் ஏற்றினா என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்கள் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு உப்பு தீபம்னா என்ன, இதுனா இதனால் என்ன பலன் அப்படிங்கிறதே தெரியறதில்ல. நாம் சாதாரண தீபங்கள் ஏற்றுவதை காட்டிலும் உப்பை கொண்டு தீபம் ஏற்றுவது நிறைய நல்ல பலன்களை பெற்று கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நிறைய பலன்களும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த உப்பு தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம், எதற்காக ஏற்றலாம், இதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உப்பு என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மகாலட்சுமிக்காக உப்பு தீபம் ஏற்றுக்கிறோன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதோடு உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அவருடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்தும் தீர்மானமாக சொல்லப்படும். பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அந்த பரிகாரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. சரி, நாம் இப்போ உப்பு தீபத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த உப்பு தீபம் அப்படின்னு சொல்லும்போதே நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வருதுங்க. ஒரு சிலர் இதை ஏற்றக்கூடாது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் சாஸ்திரத்தின்படி உப்பு தீபம் ஏற்றுவதில் எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் தாராளமாக இந்த உப்பு தீபம் ஏற்றக்கூடிய பழக்கத்தை கடைபிடிக்கலாம். அதே போல் உப்பு என்று சொன்னாலே மகாலட்சுமியினுடைய சொரூபம் என்று சொல்லுவாங்க. அவ்வளவு புனிதத்தன்மை வாய்ந்த இந்த உப்பினை பெருமைப்படுத்துவதற்காக ஏற்றப்படக்கூடிய தீபமே உப்பு தீபம். பொதுவாக இந்த உப்புக்கு கெட்ட ஆற்றலை நம்ம வீட்டில் இருந்து வெளியேற்றக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குங்க. நம்மளுடைய வீட்டில் கதவுகளின் பின்புறத்தில் அதிகமாக எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனை நீக்குவதற்கு ஒரு சிறு குவளையில் கல்லுப்பு நிரப்பி கதவின் பின்புறத்தில் வைத்து விட வேண்டும். இதனால் எதிர்மறை ஆற்றலின் மூலமாக நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். உப்பினை மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு பார்த்தோம். அதன் மேலே சுடக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றுவது தவறு அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதே போல் நாம் இந்த மகாலட்சுமி அந்த இடத்தில் வாழ்கிறாள் என்று நாம் உணர்கிறோம். நம்ம முன்னோர்கள் கண் திருஷ்டி பட்டுவிட்டா கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்மளை சுற்றி போடுவாங்க.
அடுப்பில் இருக்கக்கூடிய தீயில் போட்டு விடுவாங்க. இதனால் உப்பானது எந்த அளவுக்கு நெருப்பில் பொரிகிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கண் திருஷ்டியானது விலகிவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆகவே இந்த கல்லுப்பின் மேல் தீபத்தை ஏற்றி வைப்பதால எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. பித்தளையினாலோ அல்லது செம்பினாலோ செய்யப்பட்ட சிறிய அளவு தாம்பூல தட்டை எடுத்துக்கலாம். அந்த தட்டில் மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் போட்டுக்கலாம். தட்டின் மேலே கல்லுப்பினை பரவலாக கொட்டி கொண்டு அதன் மேலே மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறந்ததுங்க. ரெண்டு திரியை ஒன்றாக திரித்து போடுவது ரொம்ப நல்லதுங்க. மேலும் ஒற்றை திரியில விளக்கு ஏற்ற வேண்டாம். அகல் விளக்குக்கும் குங்கும பொட்டு வைத்திருக்க வேண்டும். விளக்கினை சுற்றி வாசனை இருக்கக்கூடிய பூக்களை வைக்க வேண்டும். தாமரை பூ கிடைத்தா இன்னமும் ரொம்ப நல்லதுங்க. இந்த தீபத்தினை தென்மேற்கு அல்லது வடகிழக்கு மூலையில கிழக்கு பக்கம் பார்த்து நாம ஏற்றுவது இன்னும் நல்லதுங்க. நம்மளால முடிந்த வரைக்கும் நாம வாரந்தோறுமே வெள்ளிக்கிழமையில காலையில ஆறு மணி அளவிலோ மாலை வேளையில ஆறு மணியில இருந்து எட்டு மணிக்கு முன்பாகவும் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்கலாம். முடியாதவங்க மாதம் ஒரு முறையாவது பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த விளக்கினை ஏற்றி வைத்துட்டு அதன் முன்பு சிறிது கற்கண்ட நைவேத்தியமாக வைத்து அதை பிரசாதமாக குழந்தைகளுக்கு தருவது இன்னமும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபத்தினை முழு நம்பிக்கையோடு ஏற்றி வைத்து அந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் நிரந்தரமாக அந்த மகாலட்சுமி தங்கி விடுகிறாள் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த உப்பு தீபம் அப்படிங்கிறது நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வீட்டில் நன்மையே நடக்கும் என்று ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்கு. தீபங்கள் அப்படின்னு பார்த்தாலே நம்மளுடைய கர்ம வினையை நீக்குகிறது அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. மேலும் தெய்வங்களை அமைதிப்படுத்தக்கூடியவை இந்த தீபங்கள். தீபங்களை முறையாக ஏற்ற வேண்டியது அவசியம். எந்த தீபங்களை எப்படி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய வீட்டில் தினமும் காலையில் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் அனைத்து செயல்களும் நமக்கு நன்மையை கொடுக்கும்னு சொல்லலாம். மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவங்கள் விலகும் என்று சொல்லலாம். மாலையில் நான்கு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரதோஷ வேலை சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கூட வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது திருமண தடை, கல்வி தடை இவையெல்லாம் நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கூட நம்ம வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த உப்பு தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுநெய்யில் தீபம் ஏற்றினால் மோட்சம் கிடைக்கும், பாவங்கள் தீரும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். அதுபோல ஜல தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணம் போன்ற பிரச்சனைகள் தணிந்து குளிர்ச்சி உறும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. அந்த வகையில் இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக மகாலட்சுமியினுடைய வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவங்க இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது பண பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க தொழில் விருத்தி உண்டாக, வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயர, பதவி உயர்வு கிடைக்க, மனதில் நினைத்த விஷயங்கள் நடைபெற, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வரம் வேண்டவங்க, மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்துல உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் வேண்டுதல்கள் பலிக்கும் என்பது நான் நம்பிக்கை. மற்றவங்க அழிக்கும் நோக்கத்தோடனும் சுயநல எண்ணத்தோடும் நாம் இந்த உப்பு தீபத்தை ஏற்றக்கூடாது. வழிபாடு அப்படி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்வினையான பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ஆழ் மனதில் நமக்கு நன்மையான விஷயங்களை நினைத்துட்டு செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு உப்பின் மீது இந்த ஜோதிக்கு எரியக்கூடிய ஜோதிக்கு சக்தி அதிகம் இருக்கிறதா கருதுறாங்க. அதனால தான் மற்ற தீபங்களை காட்டிலும் இந்த உப்பு தீபம் ஏற்றுவதால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கக்கூடிய பகைவர்கள் தொல்லை கூட நீங்கும். வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைக்கிறதுல இருந்து தடைகள் அனைத்தும் நீங்கும். நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும். மனதில் நினைத்த விஷயம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நினைத்தது நடக்கும் என்பது தாங்க மிக பெரும் நம்பிக்கை என்றே சொல்லலாம். குறிப்பாக கோவில்களில் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பதை நாம பார்த்திருப்போம். இப்படி நாம வைக்க நோய்கள் தீரும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. தீராத பிணியில் அவதிப்படுறவங்க வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாங்க. உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோம். மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவது தவிர்ப்பது நல்லது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சகல ரோகங்களும், அதாவது சகல நோய்களையும் தீர்க்கக்கூடியதாக இந்த உப்பு தீபத்தை சொல்கிறாங்க. நாம் அதனால் நான் எனக்கு இந்த நோய் இருக்குது, தீராத கஷ்டத்தில் இருக்கேன், எப்போ நான் சரியாவனே தெரியல அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கிறவங்க இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்குது, நீங்களும் இது போன்று தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீட்டில் நான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறேன், இப்படி நான் கடைபிடித்தேன், என் வாழ்க்கையில் இப்படி மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கருத்து இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மற்ற நேயர்களுக்கு பயன்படும். இப்படி நாம் இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இவையெல்லாம் காலாகாலமாக கடைபிடிச்சிட்டு வந்தது தான். நாம் இப்போ ஒரு சில விஷயங்களை மறந்துட்டு புதிதாக நாம் அதை பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த உப்பு தீபம் என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம், மகாலட்சுமியை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். அதனால் யார் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம உப்பு தீபம் ஏற்றுவது பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.